வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதிமூன்றாம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: உங்களுக்கு ஏன் இன்னும் நம்பிக்கை வரவில்லை என்றார். மார்க் நான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம்.
பயமில்லை. பயம் என்பது எல்லா மனிதருக்கும் ஏற்படுகின்ற ஓர் உணர்வு. எதிர்காலத்தை குறித்த பயம், தேவைகள் நினைத்து பயம், மரண பயம் போன்றவைகள் நம்முடைய வாழ்வில் வந்து போகக்கூடிய பயங்கள். பயம் ஒருவரின் அவநம்பிக்கையின் வெளிப்பாடு. பயம் நம்மோடு இருக்கிறவைகளையும் இருக்கிறவரையும் மறக்கச் செய்யும். உளவியல் நிபுணர்கள் ஒரு மனிதரின் வாழ்வில் ஏற்படுகின்ற எழுபது சதவீத பயங்கள் அவசியமற்றது என்று குறிப்பிடுகிறார்கள். தியான பாகத்தில் இயேசுவின் சீடர்களின் பய அனுபவத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இயேசுவும் சீடர்களும் ஒரு நாள் படகில் ஏறிப்போனார்கள். இயேசு கீழ்த்தட்டில் இருந்தார். படகு போய்க் கொண்டிருக்கையில் திடீரென்று பலத்த சுழல்காற்று உண்டானது. அலைகள் படகின் மேல் மோதவே சீடர்களுக்கு மரண பயம் உண்டாயிற்று. ஆண்டவர் உடன் இருக்கிறார். அவரிடம் உதவி கேட்பதற்கு பதிலாக அவரை சீடர்கள், நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று கடிந்து கொண்டார்கள். அவரோ அவர்களிடம், ஏன் பயப்படுகிறீர்கள்? இன்னும் நம்பிக்கை வரவில்லையா என்று கூறி காற்றையும் கடலையும் அதட்டினார். அமைதல் உண்டாயிற்று. இயற்கையின் மேல் அதிகாரமுடைய ஆண்டவராக தம்மை வெளிப்படுத்தினார். நம்மை பயத்தினின்று விடுதலையாக்க வந்தவர் நமது ஆண்டவர் இயேசு. இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார். நம் வாழ்க்கை பயணத்தில் நமது துணையாக இருக்கிறார். நமது சூழ்நிலைகள், எதிர்பார்ப்புகள் மத்தியில் நம்மோடு இருக்கின்ற இயேசுவை மறந்து போகின்றோம். சீடர்களைப் போல் கலங்கி நிற்கிறோம், கவலைப்படுகிறோம், பயந்து போகிறோம். பயப்படாதிருங்கள், நான் தான் தமது வார்த்தையினால் நம்மை சந்திக்கிறார், தைரியப்படுத்துகிறார். அவ்விதம் பயமின்றி ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு வாழ தூய ஆவியானவர் துணை செய்வார்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் கடவுளே, ஆபத்து காலத்தில் எப்பொழுதும் எங்கள் வாழ்வில் இருக்கிறீர் என்று இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழ உதவி செய்தருளும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: நம்மை எதினின்று விடுதலையாக்க வந்தவர் நமது ஆண்டவர் இயேசு? நம்மை எதினின்று விடுதலையாக்க வந்தவர் நமது ஆண்டவர் இயேசு?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.